என்னப்பா பாலாஜி, என்ன ஒரே சந்தோஷமா இருக்க? பெயில் கிடைச்சிருச்சு போலயே.
பெயில் என்ன பெயில், விடுதலையே கிடைச்சாலும் நான் இவ்வளவு ஹாப்பியா இருக்க மாட்டேன். அதை விட சந்தோஷமா இருக்கேன் வாடன்.
அப்படியா? அப்படி என்ன நடந்துச்சு?
அதுவா, அங்கே பார். பேச்சா பேசுன, கொஞ்ச நெஞ்ச பேச்சா பேசுன. எப்படி எப்படி மீசே மீசையில் தீய வைக்கிறேன் இரு. அப்புறம் தம்பி இங்க பாருப்பா, இந்த ஜெயிலை பொறுத்த வரைக்கும் நான் விஐபி அக்யூஸ்டு, நீ சாதாரண அக்யூஸ்டு. இங்கே வந்து எனக்கு முட்டை கொடுப்பாங்க, என்னால் சாப்பிட முடியல, அந்த முட்டையை உனக்கு கொடுத்துட்றேன், சரியா? அதுக்கப்புறம் என் ரூமில் ஃபேன் இருக்கும், நீ வந்து இப்படி ஓரமாக நின்று காற்றை வாங்கிட்டு அப்படி போயிடணும். எனக்கு கொடுக்குற சலுகையெல்லாம் உனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு சண்டை போட்டால் அழுகக்கூடாது, புரியுதா? அதுக்கப்புறம் இந்த இந்த இடத்துல இது மட்டும் அலௌடு இல்லை. எது அது அலௌடு இல்லை? ஆ சரியா? இது இது இதுலேயும் உள்ள ஒட்டாங்களே ஒன்று. ஹலோ ஹலோ, சிரிக்காதீங்க. You you have a common rights for a prisoner, your rights to the prisoner, you know. தெரியுமா உங்களுக்கு ரைட்ஸ் தெரியுமா? சிரிக்கிறீங்க. ஐயோ எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். ஐயோ. அப்புறம் தம்பி, ஆ சரி, இன்னொரு ஒரே ஒரு சலுகைப்பா, உனக்கு ஏதாவது பாட்டு கேட்கணும்னு வையேன், என் ரூமுக்கு வந்து வாசல் நின்று அப்படி கேட்டு ஒரு வருஷம் அமைதியாகவே இருந்தா இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏய் ஏய் அழக்கூடாது. ஏய் ஏய் ஹலோ மிஸ்டர், ஹலோ, எண்ணி எண்ணி ஒரு வாரத்தில் நான் பெயில் வாங்கி காட்டவா? பெயில் வாங்கி காட்டவா? சொல்லுங்க. என்னையா காமெடி பண்ணிக்கிருக்க? அதெல்லாம் உன்னால முடியாது. இந்த மாசம் இல்லைனா என்ன, அடுத்த மாசம் நான் பெயில வாங்கத்தான போறேன். அதெல்லாம் நீ போக முடியாதியா? ஏன் முடியாது? ஏன்னா கோர்ட்டு தான் லீவ் விட போறாங்களே. லீவ் விட போறதுக்கு காரணமே வெயிலாமா, அதனால நீ ஒரு மாசம் உள்ளதானாமா லீவா? ஆ அப்புறம் அப்புறம் நம்ம தேக்கே நீ ஒரு சின்ன ஃபேவர் பண்ணுப்பா. இதில் வந்து ஒன் இயர் ஆனிவர்சரி நான் கொண்டாட போகிறேன். அதில் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக நீ தான் வரணும். ஆ வந்து அண்ணனுக்கு மாலை கீழே மரியாதை அதையெல்லாம் அப்படி நீ தான் செஞ்சு முன்னேறி நடத்தணும். ஆ சரியா? ஆ வரட்டுமா? கல்லு உடைக்கிறஞ்செயில வெயில் இன்னும் கிடைக்கல, இன்னும் எனக்கு விடியலை, போகிற பாதை தெரியலை. பாடுறா இருட்டிட்டாங்க. இப்போ கிடப்ஸு உனக்காக பேசுனா என்னை வந்து காப்பாற்றுவேன்னு பார்த்தா இப்படி கைவிட்டுட்டியே. அது சரி சாமி, எம்எல்ஏ எம்எல்ஏ வந்திருக்கேன். ஆ சல் போல் போல். ம் நாளைக்கு ஓட்டு போட போகணும். எத்தனை மணிக்கு போய் ஓட்டு போடணும்? எத்தனை மணிக்குள்ளே வீட்டுக்கு வரணும்? எந்த நேரத்தில் போனால் சரியாக இருக்கும்? யாருக்கு ஓட்டு போடணும்? அப்புறம் நம்ம கட்சி ஆள் ஜெயிக்குமா மாட்டாதா? சீட்டு போட்டு கரெக்டாக குலுக்கி அந்த கட்டத்தை பார்த்து சொல்லுங்கள் சாமி. நாளைக்கு பத்து மணிக்கு போனோன்னா விளங்காது, பதினோரு மணிக்கு போனால் நாசமாக போயிடும், மூணு மணிக்கு போனோன்னா கேவலமாயிரும், கடைசியாக ஓட்டு போட போனோன்னா நீயும் நல்லா இருக்க மாட்ட, உன் கட்சியும் நல்லா இருக்காது. எதுவுமே விளங்கலையே. ம் சகுனி மேலே சனியை மேலே ஏறி உட்காந்துருக்கே. உன் கட்டம் சரியில்லை. நாளைக்கு உனக்கு நாளைக்கு ஃபுல்லாக ராவு காலம், வெளியில் போனாலே பெரிய பிரச்சனையாயிரும். நாளைக்கு நீ வந்து ஓட்டு போட போகக்கூடாது. நீ வந்து போனேன்னா நீ நாசமாக போயிடுவ, உன் கட்சியில் இருக்க எல்லாருமே நாசமாக போயிடுவாங்க. அதனால நீ வந்து சூரிய ஒளி படாமல் அடுத்த நாற்பத்தெட்டு மண்டலத்துக்கு நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். புரியுதா? இருந்தால் தான் நல்லது. ஓட்டு போட்டுறாத. அப்ப நான் ஓட்டு போடக்கூடாதா? போகக்கூடாதா? அதெல்லாம் அடுத்த தேர்தலில் பார்த்துக்கலாம். ஓ, எலெக்ஷன் போனால் எலெக்ஷன் வரும், உயிர் போனால் உயிர் வருமா? அரசியல் வாழ்க்கை போனால் அரசியல் வாழ்க்கை வருமா? வராது. சரி, அப்படி சொல்கிறீங்களா? சரி, ஓகே. இருந்தாலும் என்ன இழுக்கிற? என்ன? இல்லை சாமி, இந்த நாட்டின் குடிமகன்களின் முக்கியமான கடமைகளில் ஒன்று ஓட்டு போடுறது. அதையே நான் போடலைன்னா நான்லாம் இங்கே இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவர். அதுவும் நான் வேற எம்எல்ஏ வேறையா, அதை யோசிக்கிறேன். ஓ, நீ எம்எல்ஏ ஆனதுக்கே காரணம் நான் தான். நான் தான் கட்டம் பார்த்து கரெக்டாக நான் உனக்கு சொன்னேன். அதனால தான் நீ எம்எல்ஏ ஆன. பதவி கூட நான் தான் நேரம் பார்த்து கொடுத்தேன், போய் பதவி ஏற்ற. உன் அரசியல் வாழ்க்கைக்கு எல்லாத்துக்கும் கூட இருந்தது நான் தான். உன் வாழ்க்கையில் நடந்த நல்லது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், நான் தான், நான் தான். அப்ப என் வாழ்க்கையில நடந்த கெட்டதுக்கெல்லாம் யார் சாமி காரணம்? அது உன் நடத்த சரியில்லை. ஏதே அது நீ பக்திமயமா இல்லை, வேற ஏதாவது திங்க் பண்ணியிருப்ப, அதான் அப்படியா இருக்கும். சரி சாமி, அப்ப நாளைக்கு நான் வந்து ஓட்டு போட போகலை, ஃபேமிலியில் இருக்க எல்லாரையும் போக விடாம பண்ணிடுறேன். ஆ ஆ ஆ செல் செல் செல். என்ன சொன்னாலும் நம்புது. தற்கூரி தற்கூரி. இதெல்லாம் வந்து என்னத்தை செய்தோம். இந்த நாட்டில் மூடநம்பிக்கை இருக்க வரைக்கும் நம்ம பிஸ்னஸ் டெவலப்பாக இருக்கும். இந்தியாவை ஒரு பையன் அடிச்சுக்க முடியாது. சாமி என்ன ஏதோ புலம்புற மாதிரி இருக்கு. ஆ ஆ அது டிஜிட்டல் இந்தியா ம் அப்படி சொல்லிட்டு இருந்தேன். ம் அப்படியா? சரி, ஓகே, சுக்ரியா, நான் வரான். ஆ ஊருக்கே புலியாக இருந்தாலும் ஆனாலும் பயப்பட மாட்டான். ஒருவேளை பூனைன்னு நினச்சிட்டானோ என்ன பண்ணலாம்? அவ்வளோ கவலையாக இருக்குது. ஜி ஜி நமஸ்தே ஜி. நமஸ்தே. ஆவோ ஆவோ ஆவோ. என்ன ஜி எதுவும் யோசிச்சுட்டே இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை, என்னை பார்த்தா எல்லாருக்கும் பயம், சொந்த கட்சிக்குள்ள பயம். ஆமாம்மா ஆமாம். ஆஃபீஸருங்களுக்கு பயம், ஏன் ஆப்போசிட் பார்ட்டி கூட என்ன பார்த்தா பயம். ஆ ஆமாம்மா ஆமாம். தமிழ்நாட்டில் மட்டும் டிஃப்ரெண்ட் பயம். அது என்ன டிஃப்ரெண்ட் பயம்? அதுவா சண்டா.
Oh, same appearance. Okay okay okay. சரி ஜி, இப்போ இதில் என்ன கவலை உங்களுக்கு, அதை சொல்லுங்க. நம்ம கட்சிக்குள்ள ஏப்ப சப்பையா இருக்க டம்மி ஆளுங்க எல்லாம் அண்ணன் போஸ்ட்ல ஜெயிச்சிருக்கும், ஆப்போசிட்ல ஆளே இல்லாம ஜெயிச்சிருக்கும். ஆனா நான் எவ்வளோ பெரிய ஆளு, உள்துறை எவ்வளோ பெரிய ஆளு, என்ன எதிர்த்து இந்த வாட்டி எவ்வளோ பேர் நிற்குது என் காந்தி நகர்ல. ஆ, போன வாட்டி அஞ்சு லட்சம் ஓட்டில் ஜெயிச்சேன், இந்த வாட்டி ஓட்டை பிரிக்க அவ்வளோ பேர் இறங்கியிருக்கு. அதான் பயம் இல்லையோன்னு யோசிக்குது. என்ன ஜி நீங்க, உங்களுக்காக தான் நம்ம ஸ்டேட்ல வந்து உங்க தொகுதியில் ஐம்பத்தி ரெண்டு பேர் போட்டிக்கிட்டாங்க, பதினேழு பேர் அடிச்சு இது மேல இது பண்ணி கிண்ணி நம்ம வாபஸ் வாங்க வச்சுட்டோம்ல. ஆ வாவ், அரே சாலா, ஆ இவங்க எல்லாம் ஆசைப்பட்டு வாபஸ் வாங்கச்சா இந்த பதினேழு பேரும்? அதுவா நீங்களே கேளுங்க. ஐயோ, எங்களை மிரட்டுறாங்க, எங்களை கடத்துறாங்க, எங்களை அடிச்சு வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க, எங்களை மிரட்டி மிரட்டியே வாபஸ் வாங்கி வச்சுட்டாங்க, பணம் செட்டில்மெண்ட் பண்ணி எங்களை வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க. ஐயோ ஐயோ, எப்படி சொதப்பிட்டியே மென்டல். அரே சலா. சரி, இந்த பதினேழு பேர் யார் யார் எந்தெந்த பார்ட்டி அதை சொல்லு. அது என்ன, பன்னெண்டு சுயேட்சையே நாலு சின்ன சின்ன பார்ட்டி கட்சிங்க. சுயேட்சை தூக்கி என்னடா யூஸு? சரி, இவங்களெல்லாம் எப்படி தூக்கணும், ஒரு டெமோ காட்டு. அதுவா, அது எப்படி மிரட்டினா இப்ப பாருங்க, அதே மாதிரி செஞ்சு அதே மாதிரி செஞ்சு காட்டுற பாருங்க, அதே மாதிரி. அந்த ஜிதேந்திர சவுகான் ஒரு சுயேட்சை வேட்பாளர். என்னப்பா ஜிதேந்திர, என்னப்பா நிக்க போறியா? எலெக்ஷன் நிக்க போறியா? நின்று ஜெயிச்சிருவியா? நல்லா செய்ய போறியா? ஓட்டை பிரிக்க நிக்கிறியா? பொண்ணு இருக்குல்ல உனக்கு, ஒரு பொண்ணு இருக்குல்ல, சந்தோஷமான குடும்பம், நல்லா இருக்கணுமா வேணாமா? நல்லா இருக்கணும்ல, நீங்க நல்லா இருக்கணும்ல. ஆ, வாபஸ் வாங்கு, ஓடு, பணம் பணம் வேணா வாங்கிக்க, வாபஸ் வாங்கு, புரியுது? வை வை வை. எப்படி? ஆ, இவன் நம்மளே மாட்டி விட்டுருவோம் போலே. ஏய் இங்க பாரு, நீ பண்ணது தப்பு, நீ வந்து பண்ணது எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, நீ யாருன்னே தெரியாது, உன்னை நான் பார்த்ததே இல்லை, சரியா? நீ மாட்டினா மட்டும், ஆ சரியா? ஆ அந்தர்பல்ட்டி. சரி, எனக்கு இன்னொரு ஒரு சின்ன ஃபேவர் பண்ணு. இதே மாதிரி எனக்கு இன்னொரு டெமோ காட்டு, எப்படி இந்த பதினேழு பேர் எப்படி மிரட்டுனேன், எப்படி தூக்குனேன் அப்படின்னு ஏதாவது ஒரு டெமோ காட்டேன். புரிஞ்சுது புரிஞ்சுது. அதாவது இதே மாதிரி இன்னொரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு லேடி, ஒரு சின்ன கட்சி வேட்பாளர் இங்க போட்டிட்டுட்டு வாபஸ் வாங்க சொல்லி நம்ம ஆளுங்க மிரட்டணும், தப்பிச்சு ஓடி போயிருச்சு. விடுவோமா நம்ம? நானூறு கிலோமீட்டர் போனாலும் சைபர் கிரைம் எல்லாம் அனுப்பி மிரட்டி வாபஸ் வாங்க வச்சிருக்கோம்ல, விட்ட மாட்டோம் நம்ம. ஆ சரி, ஓகே. அப்புறம் நீ யாரு? நீ யார்? ரொம்ப நேரம் என்கிட்ட பேசிட்டே இருக்கியே, சொந்தக்கார மாதிரி பேசுற, உன்னை பார்த்ததே இல்லையே. ஆ ஏதோ பாகலா இருக்கும், பாகலோகையாவா? மறுபடியும் அந்தர்பல்ட்டி.